Hello friends, welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த உடல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கணித பாடத்தில் பதிமூன்று கருணை மதிப்பெண் வழங்க சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஒரு சில கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ராங்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணை மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறைக்கும் தேர்வுத்துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை அனுப்பப்பட்டது. தற்போது அந்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வழங்குவது தொடர்பாக கவர்மெண்ட் ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ் தான். பதிமூணு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கு. ஸோ எந்தெந்த கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க், இந்த கிரேஸ் மார்க் யார் யாருக்கு இருக்குது, யார் யாருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, twelfth standard mathematics grace mark அப்படிங்கிற மாதிரி டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஷின் நம்பர் பதினேழு பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க் தான். இதில் நீங்கள் ஏ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷனை வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரேஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொல்லிட்டாங்க கவர்மெண்ட்டில். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா டென்சிட்டி ஃபங்க்ஷன், மாஸ் ஃபங்க்ஷன், இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ரெண்டு மார்க்கு. ஸோ இது இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது, தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா vector and Cartesian product five mark பொறுத்த வரைக்கும், அதாவது நாற்பத்தஞ்சு பியில் நீங்கள் பேக்டீரியா கொஷின் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, ஏ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கிடையாது. நாற்பத்தஞ்சு பியில் வந்து பார்த்தீங்கன்னா வெக்டர் கார்டீஷியன் ப்ராடக்ட் அட்டன் பண்ணிங்கன்னா, இது இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி ஃபைவ் மார்க் வந்து கிவன் பண்ண சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஃபார்ட்டி செவன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி ஃபார்ட்டி செவன் ஏ மட்டும் தான் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். ஏ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. சில பேர் நாற்பத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏவும் அட்டன் பண்ணியிருப்பீங்க, பியும் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேப்பர் வேல்யூஷன் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிற நிலையில் அந்த மாணவன் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏ ஆப்ஷன் அடிச்சுட்டு நீங்கள் பி அட்டன் பண்ணியிருந்தாலே அதை டிக் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுத்துருவாங்க. பேப்பர் வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காது. ஒரு ஸ்டூடெண்ட்டை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வேல்யூஷன் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் வந்து பார்ப்பாங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களாக இருந்தாலும் சரி, பேப்பர் வேல்யூஷன் பண்ணுற ஒரு ஆசிரியரோட முதல் வந்து பார்த்தீங்கன்னா அவனை எப்படியாவது பாஸ் பண்ணு தான் பார்ப்பாங்க, எங்கே மார்க் போடலாம் அப்படின்னு. ஸோ அதனால் பேப்பர் வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பதிமூணாம் தேதி வந்து ஸ்டாப் ஆயிரும். ஒன்றாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் பேப்பர் வேல்யூஷன் வந்து நடக்கும். அதுக்கு மேலே உங்களுடைய மார்க்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ பேப்பர் வேல்யூஷன் பற்றி நீங்கள் டெய்லியும் நினச்சி வரியாக வேண்டாம். ஸோ அடுத்தடுத்து பேப்பர் வேல்யூஷன் கேம்ப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் பேப்பர் வேல்யூஷன் கேம்பில் என்னென்ன நடக்குது, என்னென்ன சப்ஜெக்ட் பேப்பர் வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ மார்க் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டாவோட வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.